ஞானத்தோட முட்டாள்தனம், ஈஸ்வரியை அசிங்கப்படுத்துகிற Kathir, விறுவிறுப்பான கதைக்களத்தோட ethirneechal serial வந்துட்டு இப்போ போயிட்டுருக்குது. ஸோ இன்றைக்கான எபிசோடில் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போன குணசேகரனை பார்க்குறதுக்காக ஞானம், Kathir, தர்ஷன் அண்ட் கரிகாலன் இவங்க எல்லாருமே போகிறாங்க. அங்கே போய் அண்ணன்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. குணசேகரன் பார்த்தீங்கன்னா தம்பிங்க கிட்ட ரொம்பவே நல்லவர் போல் இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்னோட தம்பிகள் அப்படின்னா கம்பீரமாக இருக்கணும், ஆம்பளைங்க தான் முன்னால் போகணும், பொம்பளைங்க நம்ம பின்னாடி தான் வரணும், வீட்டு பொம்பளைங்க முன்னாடி தான் அசிங்கமாக போச்சு, நான் வெளியே வரேனோ இல்லையோ நீங்கள் குணசேகரன் தம்பிகளாக கௌரவமாக தலை நிமிர்ந்து நிற்கணும், சொத்தை சரிசமமாக பிரிச்சுக்கோங்க, தர்ஷனை நினச்சி தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது, அவனை பார்த்துக்கோங்க, இந்த மாதிரியா ரொம்பவே நல்லவர் போல் பாசாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் பேசுகிறத கேட்டு தம்பிகளுமே உருகிடுறாங்க. அதுக்கப்புறமா குணசேகரனை நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டில் இருக்கிற பெண்களை குணசேகரனுக்கு எதிராக பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா வீட்டு பெண்கள் கிட்ட சொல்ல சொல்லி வக்கீல் இவங்க கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. ஈஸ்வரி அப்பா வீட்டுக்கு வர அவர்கிட்ட ஈஸ்வரியை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாரு விசாலாட்சி அம்மா. அந்த நேரத்தில் தான் ஞானம் வந்து தர்ஷினி, ஜனனி, ரேணுகா, நந்தினி கிட்ட குணசேகரனை வெளியே கொண்டு வரதை பற்றி பேசுகிறாங்க. தயவு செஞ்சு யாரும் அண்ணனை பற்றி கோர்ட்டில் வாய் திறக்காதீங்க, அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நாம் பேசிக்கலாம் இந்த மாதிரியா சொல்லி சமாதானம் பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க நாங்கள் உண்மையை தான் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரியா உறுதியாக சொல்லிடுறாங்க. அதை கேட்டு ஞானத்துக்கும் கதிருக்கும் கோபம் தலைக்கேறுது. இதுதான் நேற்று எபிசோடில் வந்துட்டு நடந்துச்சு. அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ஒரு ப்ரோமோ வந்துட்டு ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் Kathir நந்தினியை தர தரன்னு ரூமுக்கு இழுத்துட்டு போகிறாரு. அவளை குணசேகரனுக்கு சாதகமாக பேச சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. அந்த பிள்ளை வெண்பாவுக்கு பத்து வயசு, நம்ம தாராவோட வயசு, அவங்க அம்மாவை கொன்னது யாரு, நீங்களும் உங்கள் அண்ணனும் தானே, இந்த மாதிரியா நந்தினி சத்தம் போட Kathir அவளை அடிக்க கை ஓங்குறாரு. தாரா கதிரை அப்பா அப்படிங்கிற மாதிரியா கத்தி அடக்குறாங்க. ஞானம் ஐஸ்வர்யாவை வச்சு ரேணுகாவை மிரட்டுறதுக்காக ரூமில் போட்டு அடைச்சி வைக்கிறான். இதை பாரு ரேணுகா, கோர்ட்டில் வச்சு நீ என்ன சொல்ல போறியோ அதை வச்சு தான் உன்னுடைய பிள்ளை உன்கிட்ட வருமா வராதான்னு சொல்ல முடியும், இந்த மாதிரி அவன் மிரட்டுறாரு. அவன் செஞ்ச இந்த செயல் எல்லாருக்குமே எரிச்சலை தான் கொடுக்குது. வீட்டுக்கு வந்த ஈஸ்வரியை அவமானப்படுத்தி பேசுகிறான் Kathir. உண்மை என்னன்னு இப்போ தானே தெரியுது. புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இந்த மாதிரியா வாய்க்குசாம ஈஸ்வரிய சந்தானத்தோட சேர்த்து வச்சு பேசுகிறாரு Kathir. அவன் பேசுறது கேட்ட எல்லாருமே பயங்கரமாக எதிர் எரிச்சலாகுறாங்க. ஈஸ்வரி அதுக்கு கொடுத்த பதிலடியை கேட்டு எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சியும் ஆகுறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான ethirneechal serial பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குது. ஸோ எனிவே இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. நீங்கள் இந்த ethirneechal serial தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலினுடைய கதைக்களம் இப்போ எப்படி இருக்குது, இந்த சீரியலுடைய முடிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணிடுங்க. அண்ட் அப்படியே மாரிமுத்து அவர்களுடைய இறப்பிற்கு அப்புறமா இந்த சீரியல் எப்படி இருக்குது, நான் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.